ராகு பகவானுடைய சாரத்தில் குரு பகவான், அதாவது நட்சத்திர பரிவர்த்தனை. புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரிச்ச நட்சத்திரத்தில் ராகு பகவான், திருவாதிரை நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகு நட்சத்திரத்தில் குரு பகவான், நட்சத்திர பரிவர்த்தனை. அதுபோக குரு பகவானுடைய பார்வை ராகு மேலே, ராகுடைய பார்வை மூன்றாவது பார்வை உங்கள் ராசி மேலே. இது மட்டும் இல்லை, 26ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். 28ஆம் தேதி செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்குறாரு. இந்த வீடியோவை பார்க்குறவங்க கோவப்பட்டு யார் எங்கே பார்த்தா எனக்கு என்ன, எவன் எவனை பார்த்தா எனக்கு என்ன, எனக்கு என்ன பலன் அதை மட்டும் சொல்லுயான்னு சொல்லுவீங்க. நான் எதுக்காக இவ்வளோ தூரம் நான் மூச்சு பிடிச்சிட்டு சொன்னேன் அப்படின்னா, 6 கிரகங்கள், இந்த 6 கிரகங்களுடைய தன்மை என்னன்றது புரிஞ்சுக்கோங்க. முதல்ல சனி பகவான் பார்க்குறாருன்னு சொன்னேன். சனி பகவானுடைய தன்மை என்னன்னா,